நாம் பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.15இல் அஞ்சாவது கணக்கு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பள்ளியானது குறிப்பிட்ட சில போட்டிகளுக்கு பரிசு தொகையினை எல்லா பங்கேற்பாளர்களுக்கும் பின்வருமாறு சமமாக பிரித்து வழங்குவதாக அறிவிக்கிறது. அதாவது ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில போட்டிக்கு மட்டும் அங்கே எத்தனை பேர் வந்து கலந்துக்கிறாங்களோ அந்த கலந்துக்கிறவங்களுக்கு சமமாக வந்து அதுக்கான ப்ரைஸ், சரிங்களா? அதாவது மணி, பணத்தை வந்து பிரித்து கொடுக்குறதா அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போது பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை, ஒவ்வொரு பங்கேற்பாளர்களின் தொகை, சரிங்களா? இப்போ 2 பேர் பங்கேற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க? ஒருத்தருக்கு 180 ரூபா கொடுக்குறாங்க, சரிங்களா? இதே 4 பேர் பங்கேற்கிறாங்கன்னா 90 ரூபா கொடுக்குறாங்க. 6 பேர்னும் போது 60 ரூபா கொடுக்குறாங்க. 8 பேர்னா 45 ரூபா. 10 பேர்னா 36 ரூபா. அதாவது ஒருத்தருக்கு 36 ரூபா கொடுக்குறாங்க. 10 பேருக்கு 360 ரூபா வரும், சரிங்களா? இது எல்லா ப்ரைஸ் அமௌண்ட்டுமே டோட்டலாக வந்து நீங்கள் வெல்வேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா சேம். இப்போ 180 ரூபா அப்படின்னா 2 பேருக்கு கொடுத்தா 360 ரூபா. எல்லா அமௌண்ட்டுமே சமமாக கொடுக்குறாங்க. அப்போது ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்துருக்க அட்டவணை நம்ம வந்து கிராஃபில் வந்து வரைஞ்சதுக்கப்புறம் விஏ சம மாறிலி கேட்டிருக்காங்க. விஏ சம மாறிலினாலும் மாறிலினாலும் ஒன்று தான். அதை நம்ம எப்பயும் போல் கண்டுபிடிச்சிருவோம். ரெண்டாவது சப்டிவிஷன் கொஷின் என்ன? மேற்காணும் தரவுகளுக்கு வரைபடம் வரைந்து 12 பங்கேற்பாளர்கள் பங்கெடுத்து கொண்டால் ஒவ்வொரு பங்கேற்பாளர்களுக்கும் பெறும் பரிசுத்தொகை எவ்வளவு என்பதை காண்க. இப்போ 10 பேர் வந்து கலந்துக்கிறாங்கன்னா ஒருத்தருக்கு 36 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு கொடுத்துட்டாங்க. அதே 12 பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க ப்ரைஸ் அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? பாருங்க, அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதனால் டேரெக்டாக வந்து புள்ளிகள் எடுத்து நம்ம எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு புள்ளி என்ன? இப்போ எக்ஸ் கமா ஒய். இப்போ என்ன வரும்? 2 கமா 180. அடுத்து ரெண்டாவது புள்ளி பாருங்கள், 4 கமா 90. மூணாவது புள்ளி பாருங்கள், 6 கமா 60. அடுத்த புள்ளி 8 கமா 45. அடுத்து எக்ஸ் 10 ஒய் 36. இப்போ கொடுத்துருக்க புள்ளி எல்லாத்தையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. அடுத்து என்ன பண்ணுவோம்? மாறுபாடு கண்டுபிடிப்போமா? மாறுபாடு பாருங்கள். இப்போ எக்ஸோ மதிப்பு 2 4 6 8 10ன்னு அதிகமாகிட்டே போகுது. அதே ஒய்யோட மதிப்பு பாருங்கள், 180 90 60 45ன்னு குறைஞ்சிட்டே போகுது. அப்போ எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது ஒய்யோட மதிப்பு வந்து குறையுது. அப்போது இது நமக்கு எதிர்மாறுபாடு, சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுவோம்? மாறுபாடு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மாறிலி விஎஸ் மாறிலினாலும் மாறிலினாலும் ஒன்று தான்.
எதிர் மாறுபாடுன்னும் போது மாறிலி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? K is equal x into y. சரிங்களா? இது எக்ஸ் இன்ட்டு ஒய்ன்னும் போது இது எல்லாமே எக்ஸ், இது ஒய், இது எக்ஸ் ஒய், எக்ஸ் ஒய், எந்த புள்ளி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த புள்ளி எடுத்தாலுமே உங்களுக்கு மதிப்பு ஒரே தான், சேம் மாறாது. இப்போ எக்ஸ் என்ன 2ன்னும் போது ஒய் எவ்வளவு? 180. சரிங்களா? இப்போ 2 இன்ட்டு 180 எவ்வளவு? 360. இப்போ அடுத்து கண்டுபிடிப்போம் சமன்பாடு. எதிர் மாறுபாடு கண்டுபிடிக்கிறதுக்கான சமன்பாட்டுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இதை அப்படியே மாற்றி எழுதுவோம். இப்படி x into y is equal k. Already நம்ம கேவோட மதிப்பு கண்டுபிடிச்சதுனால அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் 360. இந்த மாதிரி போட்டால் மீனிங் என்னங்கன்னா, இப்போது x into y equal k இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் அதை எடுத்து போடணும். சரிங்களா? ஒரே இடத்துல வந்து ரெண்டு ஈக்குவல் வராது, அதனால் இம்ப்ளைஸ் போட்டிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் பாருங்கள், வரைபட தீர்வு. வரைபட தீர்வுன்னு நீங்கள் எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி, இல்லை முடிவுன்னு நீங்கள் எடுத்து கீழே எழுதிக்கிட்டாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? விகித சம மாறிலி கேட்டிருக்காங்களா? அப்போ விகித சம மாறிலின்னும் போது நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம். விகித சம மாறிலினா கேவோட மதிப்பு எவ்வளவு? 360. அது இங்கே எடுத்து நான் மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாவது என்ன? 12 பங்கேற்பாளர்கள் பங்கெடுக்கும் போது ஒவ்வொருவரும் பெறும் பரிசு தொகை. இது நம்ம கிராஃப் போட்டால் தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ கிராஃப் போட்டதுக்கப்புறம் 12 பேர் கலந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் கிடைக்குது அப்படின்றத செக் பண்ணலாமா? பாருங்கள், கிராஃப் எக்ஸு எக்ஸ் டேஷ் வந்து நம்ம எக்ஸ் அச்சு பார்த்திங்கன்னா ஒரு அலகு ரெண்டு அலகு எடுத்திருக்கோம். இது வந்து பங்கேற்பாளர்களுடைய எண்ணிக்கை. ஒய் ஒய் டேஷ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 10 10 அலகாக எடுத்திருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து 180 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து 10 அலகுகள் வந்து எடுத்திருக்கோம். 10, 20, 30. சரிங்களா? மறக்காமல் கம்பல்சரி அளவு திட்டம். எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் ஓர் அலகு, ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் 10 அலகுகள். ஃபஸ்ட்டு என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க நமக்கு? எக்ஸ் 2ன்னும் போது ஒய் வந்து 180. அப்போ எக்ஸ் 2 எங்கே இருக்குது? இங்கே இருக்க எக்ஸ் அச்சில் 2க்கு நேராக 180 எந்த இடத்துல வருதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வருது. புள்ளி வச்சு ரன் பண்ணிக்கோங்க. என்ன வரும்? 2, 180. அடுத்த புள்ளி பாருங்கள், எக்ஸ் அச்சில் வந்து 4, ஒய் அச்சில் என்ன கொடுத்துருக்காங்க? 90. இப்போ 4க்கு நேராக 90 எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. புள்ளி வச்சு ரன் பண்ணிக்கோங்க. 4, 90.
அடுத்த புள்ளி பாருங்கள், எக்ஸ் அச்சில் 6, ஒய் அச்சில் வந்து 60. அப்போது 6க்கு நேராக 60 இந்த இடத்துல வருதா? புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணி புள்ளி மென்ஷன் பண்ணிக்கோங்க, 6, 60. அடுத்து பாருங்கள், எக்ஸ் அச்சில் 8 கொடுத்துருக்காங்களா? ஒய் அச்சில் என்ன 45, 8, 45. இப்போ 8க்கு நேராக 45 எங்கே வருது? இப்போ 40 50. இப்போ இதுக்கு இடைப்பட்டது 45னா சின்னதாக மைல் இருக்குது பார்த்தீங்களா? 41, 42, 43, 44, 45. இப்போ இந்த இடத்துல புள்ளி வரும். எடுத்து எழுதிக்கலாமா? 8, 45. அடுத்து பாருங்கள், எக்ஸ் வந்து 10ன்னும் போது ஒய் வந்து 36. அப்போ 10க்கு நேராக 36 எந்த இடத்துல வருதுன்னு பாருங்கள். 30 இங்கே இருக்குது, 30, 40. இப்போ சென்டரில் மைல்டாக இருக்கிற கோடு தான் 35. 35க்கு மேலே 36. இப்போ எங்கே வரும் இந்த புள்ளி? 10க்கு நேராக இந்த இடத்துல வரும் 36. சரிங்களா? புள்ளி வச்சு ரன் பண்ணிக்கோங்க. இங்கே 10, 36. இப்போது இந்த 4, இப்போ நம்ம போட்டோம் பார்த்தீங்களா 5 புள்ளி, இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா? பாருங்கள், ஜாயின் பண்ணும்போது ஸ்கேலில் தான் போட முடியும். ஸோ ஸ்கேலில் போட்டாலும் சரி, இல்லை நாங்கள் கையிலே போட்டுக்கிறோம்னா நீங்கள் கையிலேயும் போட்டுக்கலாம். பென்சிலை நீட்டாக போட்டுக்கோங்க. ஒரு ஒரு புள்ளியும் ஜாயின் பண்ணும்போது பென்சிலில் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. நான் பெனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பென்சிலில் கொடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வளைவரைக்கு நம்ம வரைஞ்ச வளைவரைக்கு மேலே நம்ம கண்டுபிடிச்ச பார்த்தீங்க சமன்பாடு x × y = 360ன்னு, அதை கண்டிப்பாக எடுத்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இப்போ நம்ம என்ன கேட்டிருந்தாங்க? 12 பேர் பங்கேற்கிறாங்க அப்படின்னும் போது அதுக்கான பரிசு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருந்தாங்களா? 12 எங்கே இருக்குது? எக்ஸில் இந்த இடத்துல நமக்கு வருது. 12க்கு நேராக ஸ்கேல் வச்சுக்கலாமா? இந்த வளைவரை எங்கே வெட்டுதோ அது வரைக்கும் நம்ம கோடு போட்டுக்கலாம். இந்த இடத்துல வருது. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த புள்ளி நேராக 30ல் வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆகுது. 30 வரைக்கும் லென்த்தாக ஒய்ஹெச்சை வந்து இணைக்கிற மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இப்போ எக்ஸில் 12, இப்போ கீழே இருந்து தான் மேலே போகுது, போய் கட்டாகி இந்த பக்கம் நமக்கு திரும்ப இப்போ வீரமாக இப்படி வரும். இப்போ 12 பேர் பங்கேற்காங்கன்னா அவங்களுக்கு பரிசு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ வரும்? 30 ரூபாய் வரும். நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ எவ்வளோ வருது? 12 பேர் வந்து கலந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கான பரிசு தொகை ஒரு ஒருத்தருக்கும் 30 ரூபாய். சரிங்களா?